இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வழங்க லஞ்சம், இளநிலை பொறியாளர் அதிரடி கைது. முன்னாள் அமைச்சர் தலைமையில் புதிய அணி, புதுச்சேரி அரசியலில் மீண்டும் பரபரப்பு. திருமண ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் பழகி ஐம்பது பவுன் பறிப்பு, ஏமாந்த பெண் போராட்டம், காரைக்காலில் பரபரப்பு. புதுச்சேரியில் விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு தர விவசாயியிடம் ஒன்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற மின்துறை இளநிலை பொறியாளரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணைக்காக அழைத்து சென்றனர். புதுச்சேரி செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர் பூபதி ராஜா புதுச்சேரி காவல்துறையில் காவலராக பணிபுரிந்து வருகின்றார். இவர் தனது விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வேண்டி வாதனூர் பகுதியில் உள்ள மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தார். இந்த நிலையில் மின் இணைப்பு வழங்க மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இறுதியாக ஒன்பதாயிரம் ரூபாய் கொடுப்பதாக ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. இதற்கிடையே இது குறித்து பூபதி ராஜா லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயன பவுடர் தடவிய நோட்டுகளை மின்துறை இளநிலை பொறியாளர் ராஜேந்திரனிடம் லஞ்சமாக வழங்க கூறியுள்ளனர். அதன்படி வாதனூர் மின்துறை இளநிலை பொறியாளர் அலுவலகத்திற்கு சென்ற பூபதி ராஜா பொறியாளர் ராஜேந்திரனிடம் ரசாயன பவுடர் தடவிய நோட்டுகளை கொடுத்தபொழுது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் பொறியாளர் ராஜேந்திரனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். லஞ்ச வழக்கில் சிக்கிய ராஜேந்திரன் வரும் நவம்பரில் ஓய்வு பெற இருந்தது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் முன்னாள் அமைச்சரின் மனைவி அண்ணா பிரபாவதி தலைமையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய அணி உருவாகியுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் இது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் முன்னாள் அமைச்சரும் ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் சாய்ஜே சரவணகுமார். இவரது மனைவி அண்ணா பிரபாவதி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததில் இருந்து தொகுதி மக்களின் பல்வேறு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அரசுக்கு எதிராக சாய்ஜே சரவணகுமார் எம்எல்ஏ குரல் கொடுத்து வரும் நிலையில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அவரது மனைவி அண்ணா பிரபாவதி திருபுவனை தொகுதியில் களம் இறங்கியுள்ளார். மேலும் தொகுதி முழுவதும் அறிமுகமாகி வீடு வீடாக சென்று பரிசு தொகுப்பு வழங்கி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் அண்ணா பிரபாவதி தலைமையில் மேலும் இரண்டு தொகுதிகளில் புதியதாக வேட்பாளர்கள் அறிமுகம் செய்யப்பட்டு தொகுதி முழுவதும் இன்று முதல் பரிசு தொகுப்பு வழங்க தொடங்கியிருப்பது புதுச்சேரி அரசியலில் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உருளையன்பேட்டை தொகுதியில் ஹரி என்கிற ஜெகதீசன் என்ற இளைஞரை அறிமுகம் செய்து வைத்து கல்வி பங்களா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வீடு வீடாக சென்று பரிசு தொகுப்புகளை வழங்கி அண்ணா பிரபாவதி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து முத்தியால்பேட்டை தொகுதியில் சுஜாதா என்பவரை அறிமுகம் செய்து வைத்து வீடு வீடாக சென்று பரிசு தொகுப்புகளை வழங்கி அண்ணா பிரபாவதி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி, மல்லாடி அணி, ஜோஸ் சார்லஸ் அணி, சுயேட்சை எம்எல்ஏக்கள் அணி என பல அணிகள் உள்ள நிலையில் முன்னாள் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மனைவி அண்ணா பிரபாவதி தலைமையில் புதிய அணி உருவாகியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி தன்னுடன் குடும்பம் நடத்தி ஐம்பது பவுன் நகையை பறித்து கொண்ட நபரை கைது செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் புகார் அளித்துள்ளார். காரைக்கால் மாவட்டம் ஊழியப்பத்து பகுதியை சேர்ந்த மகேஸ்வரி என்பவர் கணவரை பிரிந்து இரண்டு குழந்தைகளுடன் தனியாக வசித்து வந்தார். இந்த நிலையில் காரைக்கால் காமராஜர் வளாகத்தில் பணி நிமித்தமாக சென்றிருந்த பொழுது அங்கு பணியில் இருந்த செந்தில்குமார் என்பவரிடம் பழக்கம் ஏற்பட்டதாகவும் மகேஸ்வரியை திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவருடன் குடும்பம் நடத்தியுள்ளார். மகேஸ்வரியின் ஐம்பது பவுன் நகையை தொழிலுக்காக செந்தில்குமார் வாங்கியதாகவும் இந்த பணத்தை வைத்து தனது பட்டாசு கடையை பெரிதுபடுத்தியதாகவும் அதில் மகேஸ்வரிக்கு பங்குதாரராக சேர்த்து கொண்டதாகவும், ஆனால் தற்பொழுது நகையையும் மீட்டு தரவில்லை, பட்டாசு கடைக்குள்ளும் அனுமதிக்கவில்லை என கூறி நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து விசாரித்த காவல் ஆய்வாளர் புருஷோத்தமன் செந்தில்குமாரிடம் பணம் வாங்கி கொண்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் தன்னிடம் வாங்கிய ஐம்பது பவுன் நகைதான் பங்குதாரரான அந்த கடையில் தன்னை அனுமதிக்க வேண்டும் என கூறி இன்று நடைபெற்ற காவல்துறை மக்கள் மன்றத்தில் காவல் கண்காணிப்பாளரிடம் மகேஸ்வரி புகார் அளித்துள்ளார். புதுச்சேரி முதலியார்பேட்டை வானக்கார வீதியில் தெருநாயை மர்ம நபர்கள் இரண்டு பேர் கொடூரமாக அடித்துக் கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி எடுத்து செல்லும் நெஞ்சை பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டை வானக்கார வீதியில் உள்ள கடையின் வாயிலில் தெருநாய் ஒன்று கடந்த பத்தொன்பதாம் தேதி மதியம் படுத்திருந்த நிலையில் அதனை மர்ம நபர் ஒருவர் மறைந்திருந்து கட்டையால் நாயின் தலையில் சரமாரியாக தாக்குகிறார். இதில் நாய் எழுந்திருக்க முடியாமல் அப்படியே சரிந்தது. மேலும் அந்த நாயை விடாமல் தாக்குகிறார். இதனைத் தொடர்ந்து தொப்பி அணிந்தபடி வந்த மற்றொரு நபர் அதன் கழுத்தில் கட்டையை வைத்து அழுத்தி கொன்று அதன் பின் நாயை சாக்கு மூட்டையில் கட்டி எடுத்து செல்கின்றனர். கடையின் வாசலில் ஓரமாக படுத்திருந்த நாயை இரண்டு பேர் கட்டையால் தாக்கிக் கொள்வதை அப்பகுதி மக்கள் சுற்றி வேடிக்கை மட்டும் பார்த்தனர். இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவானது. இந்த சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. மேலும் இது தொடர்பாக விலங்கு நல ஆர்வலர் அசோக் ராஜ் சிசிடிவி காட்சிகளுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தெருநாயை கொடூரமாக அடித்து கொலை செய்த நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிறந்தநாள் காரைக்காலில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பிறந்தநாள் காரைக்கால் நாடார் பேரவை சார்பில் கொண்டாடப்பட்டது. நாடார் பேரவை மற்றும் அமித்ஷா மோர்ச்சா பொறுப்பாளருமான அமுதன் காரைக்காலில் காத்தா பிள்ளைக்கோடி சந்திப்பில் வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு இனிப்புகளை வழங்கி பிறந்தநாளை கொண்டாடினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய நாட்டின் பாதுகாப்பிலும் தீவிரவாதிகளின் அச்சுறுத்தலையும் சிறப்பாக கையாண்டு நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்து வருவதாகவும் தெரிவித்தார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா நீடூடி வாழ வாழ்த்துவதாகவும் தெரிவித்தார். கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் லவ் லீனாவின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கரும்புலிகள் ஆதித்யா அறக்கட்டளையின் இளைய மகள் லவ் லீனாவின் முதல் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் தொழிலதிபரும் சமூக சேவகியுமான பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கினார். விழாவில் முன்னூறு ஏழை எளிய மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. நூறு நபர்களுக்கு பெட்ஷீட்டுகளும் நூறு நபர்களுக்கு சில்வர் குடம் மற்றும் சில்வர் பாத்திரங்களும் புடவைகளும் வழங்கப்பட்டன. நூறு நபர்களுக்கு மழை குடை மற்றும் மழை அங்கி வழங்கப்பட்டது. மேலும் ஆதரவற்ற இல்லங்களில் சிக்கன் பிரியாணி மற்றும் பிற உதவிகள் வழங்கப்பட்டன. பத்மாவதி மணிகண்டன் அவர்கள் இந்த உதவிகளை வழங்கி உரையாற்றுகையில், கரும்புலிகள் ஆதித்ய அறக்கட்டளையின் ஏழை எளிய மக்கள் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடும் லவ் லினாவின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த உதவிகள் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று கூறினார். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு லவ் லீனாவை வாழ்த்தினர். ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த முயற்சிக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்தனர். ஆதித்யா அறக்கட்டளை தொடர்ந்து சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறது. ஏழை எளிய மக்களுக்கு கல்வி, மருத்துவம் மற்றும் பிற உதவிகளை வழங்கி வருகிறது. மேலும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் போன்ற பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. லவ் லினாவின் பிறந்தநாள் விழாவை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சி நாளாக அமைந்தது. ஆதித்யா அறக்கட்டளையின் இந்த சேவை மனப்பான்மைக்கு அனைவரும் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி சட்டப்பேரவையின் தலைவர் ஏம்பலம் செல்வம் தனது மணி விழாவை இன்று கொண்டாடினார். இதனையொட்டி அவருக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் அவரை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதில் காலாப்பட்டு தொகுதியின் சமூக சேவகர் செந்தில் என்கிற ரமேஷ் கலந்து கொண்டு சபாநாயகருக்கு பூங்கொத்து வழங்கி ஆசி பெற்றார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
விவசாய நிலத்திற்கு மின் இணைப்பு வழங்க லஞ்சம், இளநிலை பொறியாளர் அதிரடி கைது. முன்னாள் அமைச்சர் தலைமையில் புதிய அணி, புதுச்சேரி அரசியலில் மீண்டும் பரபரப்பு. திருமண ஆசை வார்த்தை கூறி பெண்ணிடம் பழகி ஐம்பது பவுன் பறிப்பு, ஏமாந்த பெண் போராட்டம், காரைக்காலில் பரபரப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.